தான் ஆசையாய் வளர்த்த பிள்ளை மாற்று சாதியைச் சேர்ந்த ஒருத்தங்களை காதலிச்சு கரம் பிடிச்சிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கூட்டமாக ஆட்களை திரட்டி அவங்களை ஆணவ படுகொலை செய்யும் பெற்றோரோட இந்த போக்கு, இந்த ரத்த வெறி எப்போ அடங்கும்னு தெரில. அதுக்கு சமீபத்தில் சென்னையில் ஒரு காதல் ஜோடி பலியாயிருக்கு. சென்னை pallikaranai அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்தவர் பிரவீன். அவருக்கு வயசு இருபத்தாறு, பட்டியல் சாதி இளைஞர். அவங்க அப்பாவோட சேர்ந்து டூ வீலர் மெக்கானிக் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதே pallikaranai ஜலடையாம்பேட்டை கணேஷ் நகரை சேர்ந்தவர் ஷர்மிளா. அவங்களுக்கு வயசு இருபத்தி ரெண்டு, பிற்படுத்தப்பட்ட சாதியைச் சேர்ந்தவர். அவங்க வந்து கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பு மூன்றாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. பிரவீனுக்கும் சர்மிளாவுக்கும் காதல் ஏற்படுது. ஆரம்பத்துலேருந்தே சர்மிளாவோட ஃபேமிலி வந்து இந்த காதலுக்கு வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் சர்மிளா வந்து வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க. அப்போ சர்மிளாவோட பெற்றோர் தரப்பில் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்கப்படுது. அப்போ காவல் நிலையத்தில் எழுதி வாங்கி கொண்டு சர்மிளாவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது வந்து அப்போவே, அதாவது சர்மிளாவும் பிரவீனும் காவல் நிலையத்தில் இருக்கப்பவே வந்து சர்மிளாவோட பெற்றோர் தரப்பில் கொலை மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்படுது. இதற்கடுத்து வந்து அவங்க சென்னை பெரியார் திடலில் சாதி மறுப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம் செஞ்சுக்கிட்டு ரெஜிஸ்டரும் பண்ணிட்டு pallikaranaiயில் தனியாக வீடு எடுத்து சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி கடந்த ஆண்டு திருமணம் நடக்குது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து பிரவீன் படுகொலை செய்யப்படுறாரு. யாரால் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்மிளாவோட அண்ணன் தினேஷ் ப்ளஸ் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேரால் படுகொலை செய்யப்படுறாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எத்தனை வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஒருத்தருக்கு பதினெட்டு வயசு. ஆனால் வந்து இந்த படுகொலை செய்யப்பட்டதில் முக்கிய காரணமாக இருந்தது வந்து தன்னோட தந்தை, தாய் மற்றும் இன்னொரு அண்ணன். ஆனால் அவங்க பேர் வந்து இதில் இல்லை, எஃப்ஐஆரில் இல்லை, அவங்க கைதும் செய்யப்படலை அப்படின்றது வந்து சர்மிளாவுக்கு வந்து ஒரு உறுத்தலாகவும் மன உளைச்சலாகவும் இருக்குது. ஸோ தன்னுடைய தந்தை துரை, தன்னுடைய தாய் சரளா, தன்னுடைய இன்னொரு அண்ணன் நரேஷ். ஆனால் அந்த புகாரை காவல்துறை வந்து கண்டுகொள்ளலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் கடந்த பதினாலாம் தேதி சர்மிளா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ள முயல்றாங்க. அதை வந்து தன்னோட மாமியாரும் மாமனாரும் பார்த்து, சர்மிளாவோட மாமனாரும் மாமியாரும் பார்த்து அவங்கள மீட்டு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. கோமா ஸ்டேஜில் இருந்தவங்க சிகிச்சை பலனின்றி தற்போது இறந்துட்டாங்க. தற்கொலைக்கு முன்னாடி சர்மிளா எழுதி வச்ச கடிதத்தில் தன்னுடைய சாவுக்கு காரணம் தன்னுடைய தாய் சரளா, தந்தை துரை, தன்னுடைய அண்ணன்கள் தினேஷ் மற்றும் நரேஷ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னை வந்து நீங்கள் சேர்ந்து வாழ விடாம பண்ணிட்டீங்க, அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, பிரவீன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, நான் பிரவீன் இருக்க இடத்துக்கே போகிறேன் அப்படின்றத வந்து மனமுடைஞ்சு அந்த தற்கொலை கடிதத்தில் வந்து அவங்க எழுதி வச்சிருந்திருக்காங்க. எத்தனையோ விழிப்புணர்வுகள், எத்தனையோ தண்டனைகள், எத்தனையோ உயிர்கள் போனாலும் இந்த ஆணவ கொலை மட்டும் முடிஞ்ச பாடில்லை. ஒரு கட்சி வந்து நாடக காதலை பற்றி பேசுது, ஒரு கட்சி தலைவர் வந்து அது சாதி ஆணவ படுகொலை இல்லை, அது குடிபெருமை கொலை அப்படிங்கிறாரு. இன்னொரு கட்சி வந்து லவ் ஜிகாத்தை பற்றி பேசுது. இந்த ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருநூத்தி மூன்று ஆணவ கொலைகள் நடந்ததாக சொல்லப்படுது. அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இருபத்தி மூணு ஆணவ கொலைகள் நடந்ததாக சொல்லப்படுது. அதாவது அச்சில் கணக்கில் காட்டப்பட்டதான் இது, கணக்கில் காட்டப்படாது எத்தனையோ. தன் ஆசை மகள், தன் ஆசை தங்கை காதலித்தவனை கொன்று அவர்கள் வாழ்க்கையை சிதைத்து, அவர்கள் மகிழ்ச்சியை குலைத்து அவள் தற்கொலை செய்து கொள்ள எல்லா வகையிலும் காரணமாக அமைந்துள்ளது அந்த குடும்பம். அப்படி இருக்க இதை தற்கொலை எனச் சொல்வதா, கொலை எனச் சொல்வதா?